தமிழரும் தொழில்நுட்பமும் என்ற தலைப்பில சிலப்பதிகாரத்தின் மணிகளின் வகைகள் குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அஹ் சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று சிலப்பதிகாரம். இதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். அஹ் சிலம்பை மையப்படுத்தி காப்பியமா அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்றோம். அஹ் சேர சோழ பாண்டியன் மூன்று மன்னர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில இந்த காப்பியங்களானது நிகழ்ந்திருக்குது. ஆஹ் சிலப்பதிகாரத்துடைய காப்பிய மாந்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா கோவலன், கண்ணகி, அஹ் மாதவி இவங்க மூணு பேரும் கதை மாந்தர்களா சிறப்பிக்கிறாங்க. இதுல சிலப்பதிகாரத்தினுடைய மணிகளுடைய வகைகள், ஆஹ் எத்தனை மணிகள் இருக்கு, அந்த மணிகள் வந்து என்னென்ன நிறத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வைரம், ஒளி படைத்த கல். வைரக்கற்கள் அப்படிங்கிறது நல்லா அப்படியே வெளிச்சமா இருக்கக்கூடிய ஒளி படைத்த கல் அப்படின்னு. மரகதம், மரகதம் அப்படிங்கிறது பச்சை நிறக்கல் அப்படின்னும், நீலம் அப்படிங்கிறது நீல நிறக்கல், கோமேதகம் மஞ்சள் கலந்த பழுப்பு நிறக்கல், பவளம் சிவப்பு நிறக்கல், மாணிக்கம் சிவப்பு நிறக்கல், ஆஹ் முத்து கடல்வாழ் உயிரினங்களில் இருந்து கிடைக்கும் முத்து. இந்த முத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா சிப்பியிலிருந்து வரக்கூடியது, இயற்கையா கிடைக்கக்கூடிய முத்துக்கள். ஆஹ் செயற்கை மூலியமாக நம்ம முத்துக்களை வந்து பெறலாம். அடுத்தது புஷ்பராகம், மஞ்சள் அல்லது பொன்னிற கல், வைடூரியம் ஒளிமிக்க நீல நிறக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தினுடைய மணிகளுடைய வகைகளை வகைப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்குமே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நிற ஆஹ் வகையான மணிகளை ஆஹ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை அணிஞ்சிருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த கற்கள் எல்லாமே, மணிகள் எல்லாம்.